வணக்கம் அன்பு நேயர்களே, மீண்டும் Krishna FM channel வழியாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் எனக்கு பெரும் மகிழ்வும் ஆனந்தமும். ஓசோவின் அற்புதமான சிந்தனைகளை பற்றி பார்த்துட்டே வரோம் இல்லையா? அந்த வகையில் இப்பொழுது ஓசோவின் சிந்தனையை தொடரலாம். அதாவது சீன ஞானி கன்ஃபூசியஸிடம் அவருடைய சீடன் கேட்குறாரு, மகிழ்ச்சியாக பேரானந்தத்தோடு இருப்பது எப்படி அப்படின்னு கேட்குறாரு. அதற்கு ஞானி சிரித்தபடி சொல்கிறாரு, மகனே, உன் கேள்வி ரொம்ப வினோதமாக இருக்குது. நம்மால் அப்படி தான் இருக்க முடியும். மகிழ்ச்சியும் பேரானந்தமும் தான் நமது இயற்கையான ஒரு நிலை. அப்படியே இருக்க நமக்கு கல்வியோ பயிற்சியோ தேவையே கிடையாது. எந்த ரோஜாவாவது நான் எப்படி ரோஜாவாக இருப்பது அப்படின்னு கேட்டிருக்குதா? இல்லை தானே. நீங்கள் செத்து முடிந்து உங்கள் கல்லறையில் படுத்து கிடக்கும் போது வேண்டும் அளவிற்கு கவலைப்பட்டு கொள்ளலாம், வேண்டும் அளவிற்கு சோகத்தையும் கொண்டாடலாம். ஆனால் வாழும்போது முழுமையாக வாழுங்கள். அந்த முழுமையில், அந்த தீவிரத்தில்தான் உங்கள் மகிழ்ச்சி பிறக்கும். அந்த மகிழ்ச்சியான மனிதன் நடனமாட கற்றுக்கொள்கிறான். மொத்த மனித இனமும் மகிழ்ச்சியாக ஆடிக்கொண்டும் பாடிக்கொண்டும் இருக்க வேண்டும் என்பதுதான் எனது விருப்பம். அப்படி இருந்தால் இந்த பூமியே ரொம்ப அற்புதமான ஒரு பரிணாம வளர்ச்சியின் அடுத்த நிலைக்கு முன்னேறிவிடும். சதா கவலைப்பட்டு கொண்டிருப்பவனின் உணர்வு நிலை தெளிவாக கூர்மையாக இருப்பதே கிடையாது. அவன் மந்தமாக, தெளிவில்லாமல், இருள் சூழ்ந்தவனாக, மருளுடையவனாக இருக்கிறான். நீங்கள் மனதார சிரிக்கும் போதுதான் உங்களை சூழ்ந்திருக்கும் இருள் விலகுகிறது. உங்கள் சிரிப்பில்தான் நீங்கள் உங்கள் மெய்யான நிலைமையை அடைகிறீர்கள். உங்கள் சோகத்தில் உங்கள் உண்மையான முகத்தை ஒரு முகமுடியால் மூடிக்கொண்டிருக்கிறீர்கள். அது எப்படி? இந்த சமுதாயம் உங்களை சோகத்தில் பார்க்கத்தான் விரும்புகிறது. அப்போதுதான் இந்த சமுதாயம் விரும்பும் முகமூடியை அணிந்தபடி காட்சி தருகிறீர்கள். உங்கள் உண்மை முகத்தை இந்த சமுதாயம் ஒரு காலம் விரும்பாது, ஏற்றுக்கொள்ளாது. நீங்கள் மகிழ்ச்சி மேவி உங்கள் நகரத்தின் தெருக்களில் கொஞ்சம் ஆடிக்கொண்டும் பாடிக்கொண்டும் இருந்துதான் பாருங்களேன். நீங்கள் அப்படி ஆடிக்கொண்டும் பாடிக்கொண்டும் போவதை யாருமே விரும்ப மாட்டார்கள். உங்கள் வீட்டுக்காரர்கள் உங்கள் மகிழ்ச்சியை கண்டு ரொம்ப அச்சம் கொள்வார்கள். உங்கள் கதவை தட்டுவார்கள். இந்த ஆட்டம் பாட்டத்தை எல்லாம் நிறுத்துங்கள். நீங்கள் சோகமாக இருந்தால் எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் உங்கள் சிரிப்பும் கும்மாளமும் எங்களுக்கு ரொம்ப தொல்லையாக இருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. சோகமாக இருப்பவர்களால் மற்றவர்களின் மகிழ்ச்சியை தாங்கவே முடியாது. சாக்ரடீஸ் போன்ற அறிஞர்களின் மிகப்பெரிய குற்றம் என்ன தெரியுமா? அவர்கள் கற்றற்ற மகிழ்ச்சியோடு இருந்தது தான். அந்த மகிழ்ச்சியை கண்டு சதா துன்பத்தில் உழன்று கொண்டிருக்கும் பெரும்பான்மையவர்கள் பொறாமைப்பட்டாங்க. இங்கே நாம் இப்படி கவலைப்பட்டுட்டு இருக்கும் போது இவன் மட்டும் எப்படி சந்தோஷமாக இருக்க முடிகிறது அப்படின்னு ஆதங்கப்பட்டாங்க. அதனால தான் சாக்ரடீஸ் மேலே தேவையில்லாத குறுக்கீடுகளை செஞ்சுட்டே இருந்தாங்க. இந்த சமுதாயத்தால் சந்தோஷமானவர்களை சகித்து கொள்ள முடியாது. அவர்களை அழித்துவிட இந்த சமுதாயம் துடித்து கொண்டே தான் இருக்கும். ஏன் இப்படி மகிழ்ச்சியாக இருப்பவர்கள் ஒரு பெரிய மனமாற்றத்தை, மன அளவில் ஒரு பெரிய புரட்சியை தூண்டுகிறார்கள்? அந்த புரட்சியை கண்டு சாதாரணமாக சோகமாக வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் மனம் அச்சப்படுகிறது. இந்த அச்சத்தின் விளைவாக தான் அவர்கள் மகிழ்ச்சியானவர்களை வெறுக்கிறார்கள். சாக்ரடீஸ் போன்றவர்களை கொல்ல துடிக்கிறார்கள். எப்போது ஒரு மனிதன் அத்தகைய புரட்சியின் மேல், அத்தகைய அடிப்படை மனமாற்றத்தின் மேல் காதல் கொள்கிறானோ அப்போதுதான் அவன் சரியான பாதையில் பயணிக்கத் தொடங்குகிறான். ஆம்நேயர்களே, எவ்வளவு அற்புதமான சிந்தனை பாருங்கள். ஓஷோ எப்பயுமே யாரையாவது ஒரு உதாரணம் காட்டி தான் புரிய வைப்பார் ஒரு தத்துவத்தை. ஆம், அந்த வகையில் சீன ஞானி கன்ஃபூசியஸ் கிட்ட சீடன் கேட்குற ஒரு அற்புதமான உரையாடலை நமக்கு தத்துவமாக கொடுத்துருக்காரு. இதன் மூலமாக எவ்வளோ அற்புதமான விஷயத்தையும் நாம் இங்கே தெரிந்து கொண்டோம் இல்லையா? அதாவது நம் இயல்பு அப்படிங்கிறது எப்பயுமே ஆனந்தமாக இருக்கிறது தான், பேர ஆனந்தத்தோடு இருக்கிறது தான். ஆனால் இடையில வர அந்த சோகம், கவலை இதெல்லாமே ஒரு திரை போல தான். அந்த திரையை நாம் விளக்கிட்டோம் அப்படின்னா நாமளும் பேரானந்த உணர்வோடு எப்பொழுதுமே இருக்கலாம் அப்படிங்கிறத விளக்கிறது இல்லையா? ஆம் நேயர்களே, இந்த பதிவை பற்றி நீங்களும் உங்களுடைய அற்புதமான கருத்தை சொல்லுங்கள் என்று சொல்லிக்கொண்டு இதே போல ஓஷோவின் சிந்தனையோடு சந்திக்க வருகிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அன்பரை பல சகோதரி இளைவேணி கிருஷ்ணா. வணக்கம் அன்பு நேய சொந்தங்களே. நன்றி நேயர்களே.